මම ඒ තරම් මාධ්‍යවල ප්‍රසිද්ධ මන්ත්‍රී කෙනෙක් නෙමෙයි කියන එක මම හොඳටම දන්නවා. සමහර විට අද මේ කතා කරනකොට වෙන්න ඇති මං ගැන අපේ රටේ ජනතාව දැනගන්න. ඒක මං ගැන දැනගන්න ඕනේ කියන මේ අනිවාර්යයෙන්ම නෙමෙයි මං කියන්නේ. මම කියන්නේ ඉන්නේ මේ කෙනෙක් මං ඉඳලා තමයි අද.
நான் ஒரு பிரசித்தமான அமைச்சர் இல்லை என்பது எனக்கு தெரியும். நான் இன்று பேசும்போது மக்கள் என்னை பற்றி அறிந்து கொள்வார்கள். நானும் மற்றவர்களைப் போன்று பாராளுமன்றத்தில் கெட்ட வார்த்தைகள் பேசி மற்றவர்களின் பின்னாடியே பேசி இருப்பேனானால் நானும் இன்று பிரசித்தமான அரசியல்வாதியாகியிருப்பேன் என ஜனாதிபதி வேட்பாளர் எம்.திலகராஜ் தெரிவித்தார். ஜனாதிபதி வேட்பாளர் அறிமுகம் மற்றும் கொள்கை விளக்கம் வழங்கும் ஊடக சந்திப்பு இன்று கொழும்பு தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. இதன்போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ගියේ නෑ. මම මගේ වැඩ කරගෙන ගියේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක් හැටියට මට ලොකු සම්මානයක් ලැබුණා. මේක නෙමෙයි සම්මානය. මේකට අමතරව මේ මන්ත්‍රී.lk කොරෝනා පීරියඩ් එකේ කොරෝනා කාලේදී මට පෝස්ට් එකේ යවලා තිබුණා සර්ටිෆිකේට් එකක්. ඔයා හොඳට මේ වැඩ කරපු මන්ත්‍රී කෙනෙක් කියලා මම නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ most active MP කියන නම දිනාගත්තේ. ඒකේ සහතිකය තියෙනවා. මට වාසනාව නැති වුණා අද ගේන්න. ඒකට පදක්කමකුත් හම්බ වුණා. ඒක පෝස්ට් එකේ තමයි. මොකද කොවිඩ්
நான் ஒரு பிரசித்தமான அமைச்சர் இல்லை என்பது எனக்கு தெரியும். நான் இன்று பேசும்போது மக்கள் என்னை பற்றி அறிந்து கொள்வார்கள். நானும் மற்றவர்களைப் போன்று பாராளுமன்றத்தில் கெட்ட வார்த்தைகளை பேசி மற்றவர்களின் பின்னாடி பேசியிருப்பேனானால் இன்று நானும் பிரசித்தமான அரசியல்வாதியாகியிருப்பேன். நான் அவ்வாறான கீழ்த்தரமான செயலை செய்யவில்லை. நான் எனது வேலைகளை செய்து கொண்டு செல்லும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவே இருந்தேன். எனக்கு கொரோனா காலத்தில் நுவரெலியா மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்கியதற்காக எனக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதம் எதிர்வரும் தேர்தலில் போட்டியிட முடியாது என எமது கட்சி மூலம் எனக்கு கூறப்பட்டது. நான் கேட்டேன், நான் போட்டியிட முடியாததற்கு காரணம் என்ன என்று. அதற்கு அவர்கள் என்னிடம் பணம் இல்லை என கூறிவிட்டார்கள். நான் கூறினேன், இல்லை, என்னிடம் பணம் இருக்கின்றது என்று. எவ்வளவு என கேட்டபோது 10 லட்சம் என கூறினேன். அதற்கு கட்சியின் தலைவர், இல்லை, தேர்தல் வேட்பாளராக களமிறங்க வேண்டும் என்றால் கட்டாயம் 2 கோடி தேவை என கூறிய போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. காரணம், 5 வருடங்கள் பாராளுமன்றத்தில் பணியாற்றிய என்னிடம் பணம் இல்லை என்பதன் மூலம் தெரிய வருவது என்ன? நான் யாரின் பணத்தையும் கொள்ளையடிக்கவில்லை என்பதே.
කියලා වාඩි කරලම කිව්වා ඔබතුමාට මේ සැරේ තරඟ කරන්නට ඉඩකඩ ලබා දෙන්නේ නෑ කියලා. නමුත් මං තරඟ කරන්න උත්සාහයෙන් හිටියේ, නැත්තම් කැමැත්තෙන් හිටියේ. මං හේතුව ඇහුවා. මේක තමයි සම්මානය. මං හේතුව ඇයි මට තරඟ කරන්න බෑ කියලා. නෑ, ඔයා ගාව සල්ලි නෑ කිව්වා. කොච්චර විතර මං කියන්නේ නෑ මට සල්ලි තියෙනවා, තරඟ කරන්න සල්ලි තියෙනවා. කොච්චර ඕනද? ලක්ෂ 10ක්. මං කිව්වා මගේ ගාව ලක්ෂ 10ක් තියෙනවා කියලා. නෑ නෑ නෑ, මේ මේස උඩින් කෝටි 2ක් තියෙන්න. එතකොට තමයි ඔයාලට ඡන්ද මේ මැතිවරණයට ඉල්ලන්න ඉඩ දෙන්න පුළුවන් කියලා පක්ෂ නායකයා කියද්දී මට ලොකු සතුටක්.
මට ලොකු සතුටක් ලැබුණා. මොකද අවුරුදු 5ක් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වෙලා ඉඳලා මීළඟ මැතිවරණයට තරඟ කරන්නට මං ගාව සල්ලි නෑ කියලා පක්ෂයේ මට අවස්ථාව දුන්නේ නෑ කියන එක කොයිතරම් ලොකු <laughs> සම්මානයක්ද? ඒ කියන්නේ මොනවද? මගේ අතේ එතකොට සල්ලි නෑ කියන්නේ මම හොරකම් කරලා නෑ, මං දූෂණය කරලා නෑ, මං වංචා කරලා නෑ. මට ලැබුණු අර ගෙවීම අරගෙන මගේ ජීවිතය ගත කරගෙන ගිහිල්ලා තියෙනවා කියන එක තමයි මේ පණිවිඩය.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.